எஸ்ஐஆருக்கு முன்னால் ஏழு புள்ளி எட்டு ஒம்பது, அறு
அதான் எட்டு கோடி.
சரி, ஓகே ஓகே ஃபைன்.
அதில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் டெலீட் பண்ணிட்டாங்க.
Okay, you can round it off.
ம் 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 ம்
Please go ahead.
இல்லை, அதை எட்டு புள்ளி சொச்சோன்னு நீங்கள் சொன்னீங்க, எட்டுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது பிரச்சனை இல்லை.
ஆமா, நான் சொன்னது
ஓகே. அப்புறம் சார் சொன்னார் மாநில தேர்தல் அதிகாரிகள் தான், மாநில அரசு அதிகாரிகள்.
ம்
அதுக்கு மட்டும் முதல்ல வந்துடுறேன். இந்த சண்டிகரில் ஒருத்தர் மேயர் தேர்தலில் ஓட்டை என்னார்ல, அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆளா? சிசிடிவி கேமரால எல்லாம் பார்த்துட்டு அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தா என்றதுக்கு வந்தார்?
சிசிடிவி பார்த்துட்டு வந்தார் சார், அதை சொல்றாரு.
ம் ம்
ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸர் தானே. சரி, ப்ராப்ளம் என்னன்னா இவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டா ஸ்டேட் கவர்மெண்ட்டானு இல்லை. ஒரு முப்பத்த
அதுக்கு பதில் அப்புறம் சொல்றேன்.
ஓகே, சொல்லுங்க.
முப்பத்தஞ்சு வாக்குகளை என்றதுக்கு கூட அதில் ஃப்ராடு பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தயாராக இருக்கார்.
ம்
என்னன்னா நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேலே ஒருத்தர் இருக்கார்.
ம்
அதில் வந்து வர்றதான் அது. சரி, அடுத்து வருவோம். அப்புறம் இந்த இது என்னது, அஃபிடவிட் கொடுங்க, சோன் அஃபிடவிட்.
ம் ஆமாம்.
ஒரு தேர்தல் கமிஷன் குறைஞ்சபட்சம் என்ன அறிவு வேணும்னு அவங்களுக்கு நினைக்கிறாங்கன்னா, அந்த அந்த க அதாவது rule twenty three twenty section three அப்புறம் சப்செக்ஷன் பி, இதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லுது? The registration officer may in his discretion. Registration officer இது எதை பற்றி டீல் பண்ணுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இப்போ டிராஃப்ட் வாக்காளர் பட்டியல் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை பற்றியான விவரங்கள் கேட்கும்போது தான் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பியில் the registration officer may in his discretion require that the evidence tendered by any person shall be given on oath and administer an oath for the purpose.
ம் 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 Okay.
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்
இதை கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
நீங்கள் சம்மந்தம் இல்லாத ஒன்றில் நீங்கள் கேட்பீங்களா?
ம்
சரி, நீங்கள் தான் நேர்மையாளராச்சே, எதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் நான் வச்சிருக்க முடியாது, அழிச்சிருவோன்னு எதுக்கு பேசுகிறீங்க?
ம் இல்லைங்க, அரசியல் நோக்கத்துக்காக நீங்கள் கேட்பீங்க, அதை நான் கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வராதா?
அதாவது எதுக்கு? இல்லை இல்லை, எந்த நோக்கத்துக்கு கேட்டாலும் நீங்கள் கொடுக்கணும்.
ம்
இப்போ இப்போ இங்கே இங்கே இது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? அரசியலின் அடிப்படையில் தானே ஆட்சி உருவாகுது.
சரிங்க. இந்த பீகார் இஷ்யூலேயே தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது?
ம்
நாங்கள் ஏற்கனவே வரை வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவங்க பட்டியலை அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்துட்டோம். கொடுத்ததற்கு பிறகும் திரும்ப திரும்ப வந்து அவங்க இதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒன்றும் இறுதி வாக்காளர் பட்டியல் கிடையாது. இந்த மனுதாரருக்கு நீங்க அபராதம் விதிச்சு இந்த மனுவை தள்ளுபடி பண்ணணும்னு அவங்க போறாங்க. எல்லாமே அரசியல் கட்சிகள் முன்னாடியே நாங்கள் கொடுத்துறோம் தகவலை. ஆனா வேணும்னே பத்து நாள் ஆகுது, ஒன்னாம் தேதி நாங்கள் கொடுத்து இப்போ வந்து திடீர்னு அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்க நோக்கம் என்ன அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
ஏங்க இன்னைக்கு நீங்கள், நான் ஓனாக வரேன். முதல்ல ஃபஸ்ட்டில் தேர்தல் ஆணையத்தை மோசடிக்காக தயார் செய்தது மோடி.
ம் சொல்லுங்க.
மோசடிக்காக தயார் செய்கிற முறையில் தான் நியமனத்தையே அவர் ஆரம்பித்தார். நான் என்ன கேட்குறேன்னா, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், இந்திய தலைமை நீதிபதி மூணு பேரும் சேர்ந்து தான் தேர்ந்தெடுப்பாங்களா?
ம்
இதை தலைமை நீதிபதியை நீக்கிட்டு தான் விரும்புகிற ஒரு நபரை வைத்து மூன்று பேரும் எதுக்காக பண்ணுறீங்க? அதாவது அந்த நபரும் எக்ஸ் அஃபிஷியல்லாம் இல்லை, மோடி பிரதமர் விரும்புகிற ஒரு நபர். அப்போ தனக்கு அடியாளாக இருக்கக்கூடிய, ஏவலாளாக இருக்கக்கூடியவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு திருத்தத்தை செய்தார். நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, இதுக்கு முன்னால எந்த காலத்திலையும் ஒரு ஐஏ ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸரை தான் நியமிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு கூலிங் பீரியட் வேணும்னு சொன்னாங்க. முதல் முறையாக மோடி தான் பதவியில் இருந்த ஒருத்தரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விஆர்எஸ் கொடுக்க வச்சு அன்னைக்கே ஏற்றுக்கொண்டு திங்கக்கிழமை அன்னைக்கு தேர்தல் கமிஷனராக நியமித்தார். நம்பர் ரெண்டு. மூணாவது, மகாராஷ்டிராவை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணி சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரை புதுசாக சேர்ந்தவங்க முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் அஞ்சு வருஷத்தில்.
ம் ம் ம்
மகாராஷ்டிராவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடையில இருந்த அஞ்சு மாதம் இருக்குல்ல, அதில் சேர்ந்தவங்க நாற்பது புள்ளி எட்டு லட்சம் வாக்காளர்கள்.
ம் ம்
கவர்மெண்டினுடைய கணக்கை வெளியிட்டிருக்குது. பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள பாப்புலேஷன் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒம்பது கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம்.
ம்
ஆனால் வாக்காளர்களாக அதுக்கு பின்னால் இப்போ பதிவு பண்ணாங்களா, அதில் ஒம்பது கோடியே எழுபது லட்சம். அதாவது பதினாறு லட்சம் பேர் அப்படி ஒன்று இல்லைன்னு அரசு சொல்லுது, பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்கள் என்று. எனவே இது ஒரு அம்சம்.
ம்
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என்ன எல்லா கான்ஸ்டியூஷன் எல்லாம் தாண்டினாலா ஏன் டெலீட் பண்ணீங்கன்னு காரணத்தையே சொல்ல முடியாது, பேரே த தர முடியாதுன்னு சொல்கிறீங்க.
ம்
அது என்ன, அதுக்கு பேர் என்னது?
இல்லை, அதுதான் நான் ஒரு கேள்வி கேட்டேன்ல, அரசியல் கட்சிகளுக்கு இந்த பட்டியல் வந்து நாங்கள் கொடுத்துட்றோம், அவங்க வேணும்னே திரும்ப திரும்ப வந்து இதை பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அரசியலுக்காக, அப்புறம் எதுக்கு நாங்கள் கொடுக்கணும், உங்க நோக்கம் என்னன்னு கேட்குறாங்க.
என்ன எங்க எங்க இல்லை டெலீட் பண்ணவங்களுக்கு எங்கே கொடுத்துருக்காங்க? டெலீட் பண்ண லிஸ்ட் எவ்வளோ? இன்னைக்கு சிபிஐ எம்எல் உடைய general செக்ரட்டரி தோழர் திபங்கர் பட்டாச்சாரியா இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு, அதாவது தேர்தல் கமிஷன் எப்படி பொய் சொல்லுது பாருங்க, எங்கிட்ட கம்ப்ளைண்டே வரலை, ஒரு கம்ப்ளைண்ட்டும்.
ம் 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 ம்
இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து
ம்
ஒருத்தரை ஒரு ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில்.
ம் ம் ம்
என்னன்னா, கொஞ்சம் பேர்கிட்ட ஒரு ரெண்டு பூத்தில் ஃபார்மே கலெக்ட் பண்ணல.
ம்
ஏன் ஏன் கலெக்ட் பண்ணல அப்படின்னு கேட்டால் அவங்க சப்மிட் பண்ணல அப்படின்னு சொல்கிறார்.
ம்
இந்த நபர்களை கூப்பிட்டு போய் விசாரணை பண்ண பிறகு அவங்க ஒரு வீட்டில் கொண்டாந்து ஒரு ஃபார்மை போட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு எழுத படிக்க தெரியாது.
ம் ம்
அப்படின்னு சொன்ன பிறகு ஏ இது வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுக்குன்னு நீ சொன்னியான்னு கேட்டு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அது போக அவருடைய facebook அக்கௌண்டில் போட்டிருக்காரு என்னன்னா, அஞ்சு கம்ப்ளைண்ட் நாங்கள் என்னென்ன கொடுத்தோம், எண்ணூற்றி பதினெட்டு வாக்காளர்கள் இருக்கக்கூடிய அரா அசம்பிளி கான்ஸ்டுவன்சியில் நூற்றி எழுபத்தி நாலு பேர் மிஸ்ஸிங், நாங்கள் அன்னைக்கே கடிதம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
இதே போல அமித்குமார் பஸ்வான்னு ஒருத்தர், அவர் என்ன சொல்றாருன்னா, பந்த் பஸ்தின்னு ஒரு கிராமம், எண்ணூற்றி பதினெட்டு ஓட்டர்ஸ், ஐம்பத்தொன்பது பேரை டெலீட் பண்ணியிருக்காங்க.
ம்
இதுவரை நான் பார்த்ததுல இருபது பேர் அந்த ஊர்ல அந்த பூத்துலேயே இருக்காங்க.
சரி, இப்படி டெலீட் பண்றாங்கல்ல, என்ன காரணத்துக்காக யாரை குறிவைத்து டெலீட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதை ஒரு ரெண்டு கற்றையோ மூணு கற்றையோ டேட்டா பாயிண்ட்ல ஹிந்து எழுதியிருக்காங்க, எங்கெங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
இது அதில் ஒன்று, இது அதில் ஒரு டேட்டா பாயிண்ட் இது.
ம் ம்
இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, எவ்வளவு பேர் ஆக்சுவலாக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு மைக்ரேட் ஆவாங்க, எவ்வளவு பேர் இங்கே இருப்பாங்க, இதுக்கு சம்பந்தமே இல்லாமல் இவங்க எழுதியிருக்காங்க, இதையெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
குறிப்பாக குறி வச்சு முஸ்லீம் முஸ்லீம் தான் முஸ்லீம் ஓட்டை தான் எடுத்தாங்களான்னு தெரியாது, ஆனால் முஸ்லீம் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல பதினெட்டு சதவீதம் வரை டெலிஷன் இருந்திருக்கு.
ஆ இல்ல, இந்த கேள்வி தான் கேட்கிறாங்க. இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை உச்சத்துக்கு வரும்போது தலித் மற்றும் இஸ்லாமியர்களை குறிவைத்து இந்த எஸ்ஐஆர் அமல்படுத்தப்படுது, பீகார்ல எதிர்க்கட்சிகள் ஜெயிக்க கூடாது அப்படின்னு தலித் ஓட்டுகளையும் இஸ்லாமியர்களையும் குறிவைத்து நீக்கிறாங்கன்னு எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்க?
இல்லை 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 அவங்க அவங்க அப்படி சொல்ல அப்படி சொல்ல அந்த மாவட்டங்களில் மிக அதிகமாக நீக்கப்பட்டு இருக்கிறது.
ஆ
நான் என்ன கேட்குறேன், ஒரு கான்ஸ்டியூன்சியில் சராசரியாக இந்தியாவில் எங்கேயாவது இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்ட சரித்திரம் இந்தியாவில் எங்கேயாவது இருக்கா? இப்போ நீங்கள் இந்த சொல்கிற அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்களா, இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியால் வகுத்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு சராசரி இருபத்தேழாயிரம், ஒரு தொகுதிக்கு சராசரியாக இருபத்தேழாயிரம்.
ம்
நம்பர் ஒன்று.
ம் ம்
போன தடவை நூற்றி அறுபத்தி நாலு தொகுதியில் இருபத்தி ஏழாயிரம் ஓட்டுக்கும் கீழே தான் வின்னிங் மார்ஜின்.
ஓகே.
அது ஒன்றா.
ம்
இன்னொரு விஷயம் என்ன நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஓவராலாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தேர்தல் கமிஷன், நான் அதான் சொல்கிறேன், இந்த காரணங்களினால்தான் தேர்தல் கமிஷன், நான் என்ன சொல்கிறேன், என்ன காரணத்துக்காகன்னு நான் சொல்ல முடியாதுன்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
ம் சுருக்கம். ம்
எங்க என்னோட பேர் இருக்குது, நீங்கள் எடுத்துடுறீங்க, என்ன காரணத்துக்குன்னு சொல்லலைன்னா நான் எப்படி கண்டுபிடிப்பேன், எப்படி நான் அப்பீல் பண்ணுவேன்?
ம் ம்
அதை சொல்ல முடியாதுன்னு சொல்கிறதுக்கு பேர் என்ன?
ம்
தேர்தல் கமிஷன் மூணு காரணத்துக்காகத்தான் இந்த ரிவிஷனை பண்றதா சொல்றாங்க.
ம்
ஒன்று, தகுதியற்ற எந்த நபரும் விடுபட்டு விடக்கூடாது.
ஓகே.
நம்பர் ரெண்டு, தகுதி இல்லாத நபரோ அல்லது போலியானவர்களோ லிஸ்ட்ல இருக்கக்கூடாது. மூணாவது, வெளிப்படைத்தன்மை.
ம்
இந்த வெளிப்படைத்தன்மை இங்க எங்க இருக்கு? நான் தர முடியாதியா, இதுக்கு பேர் என்னது? சரி, நீங்க சொன்னீங்கல்ல லிஸ்ட் கையில இருக்குன்னு சொன்னீங்க, ஒரு வாதத்துக்காக அதையே ஏத்துப்போம்.
ம் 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 ம்
காரணம் யார் கையில இருக்கு? காரணம் உங்க கையில கொடுத்துருக்காங்களா ஏதாவது?
இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு இருக்கு. ரைட்.
இந்த கேள்வியெல்லாம் எனக்கு இல்லை, இதை எலெக்ஷன் கமிஷன் கேட்டா அதுக்கு பதில் சொல்லாது.
சரி.
அதனால எலெக்ஷன் கமிஷன் ஃப்ராடு பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றி கொண்டு இருக்கிறது. எனவே இந்த போராட்டம் நடக்கிறது. தப்பு தப்பா சார் சொல்றாரு.
ம்
அப்படின்னா பங்களாதேஷ்ல இருந்து அப்படி ஒரு பட்டியலை கொடுத்தாங்க, ஒரு நம்பரை சொன்னாங்க, முப்பத்தையாயிரம் பேர் வெளிநாட்டவர்கள், பங்களாதேஷிஸ், மியன்மார், நேபாளிஸ் வந்திருக்காங்கன்னு.
ம் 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 ம்
உங்களுக்கு இந்தியாவிலேயே குடிமக்களாக இருக்கிறதுக்கு எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாதவங்ககிட்ட வெளிநாட்டிலேருந்து வந்தால் அவங்க டாக்குமெண்ட்டை நீங்கள் பார்த்துருக்கணும்ல. இந்த மூணு மா நாட்டிலேருந்து தான் வந்திருக்காங்கன்னா மூணு நாட்டிலேருந்து வந்ததுக்கான டாக்குமெண்ட் இருந்தால் தானே நீங்கள் சொல்லுவீங்க.
அதான் சட்டவிரோத குடியேற்றம் தானே அவங்க சொல்றது.
இல்லை இல்லை, மூணு நாடுகளிலிருந்து
உள்துறை அமைச்சர்
ம்
இந்த மூணு நாட்டினுடைய இவங்க முப்பத்தையாயிரம் பேர்னு தேர்தல் கமிஷன் சொல்லுது
அப்படி சொல்லல, அப்படி சொல்லல,
சரி சரி
சார்.
என்ன
சரி, okay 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 ஆ
நான் அப்படி சொல்லல,
ஒரு ஃபைனலாக ஒரு
right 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 okay பதிவு பண்ணிட்டீங்க திரு ராஜகோபால், சொல்லுங்க சார்.
நான் அப்படி சொல்லல. அவர் அவருடைய
நம்பர் ஒன்று.
ஆ ம் ம்
அப்புறம் நிறைய அவர் சொன்னதில் இந்த மாதிரி நீங்கள் வந்து சார் கூட கேட்டார்,
ம் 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 ம்
இந்த இந்த அமைப்புகளை கையில் வச்சுக்கிறது இருக்குல்ல, எங்க எல்லாரும் அங்கே நான் அது என்ன எக்ஸிட் போடல நானூறு சீட்டுன்னு சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்ல முடியுமாங்க?
ம்
எப்படிங்க நடந்தது? இந்த அமைப்புகளை விலைக்கு வாங்குறது அல்லது மிரட்டி பண்ணுவது என்பதனுடைய சார் கேட்டார், டிராஃப்ட் ரோலில் நீங்கள் எல்லாம் பார்க்க மாட்டீங்களா? நான் என்ன பார்ப்பேன் பார்ப்பேன் இது இதெல்லாம் விட்டு போயிருக்கு, நம்ம கொண்டு போய் கொடுக்கணும்னு கொடுப்பேன்.
ம் ம்
இப்போ இன்னொரு பத்திரிகை ஒரு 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 ச இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, டிராஃப்ட் ரோலில் என்னென்ன எத்தனை நம்ம என்ன எண்ணிக்கை இருந்தது, ஃபைனலில் எத்தனை எண்ணிக்கை வந்தது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
இதில் நான் என்ன பார்ப்பேன்னா, நான் கொடுத்தது வந்திருக்கா, நான் சொன்ன டெலிஷன் வந்திருக்கான்னு பார்ப்பேன்.
ஓகே.
நீங்கள் அடிஷ்னலாக கொஞ்சம் பேரை சேர்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது.
ம்
இப்போ சில பேர் அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது குறிப்பிட்ட நேரத்தில் அது வரும்.
ஓகே.
அப்புறம் நீங்கள் தமிழ்நாட்டில் திருடி இருக்கலாமே அப்படின்லாம் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இங்கேயும் முயற்சிப்பாங்க.
ஆ
இவங்க நான் நாங்கள் ஏன் கம்மியாக வந்தோம், எல்லா இடத்துலையும் முயற்சித்து சில இடங்கள்ல அவங்க வெற்றி பெறாங்க, சில இடங்கள்ல இது அப்பவே பார்த்து அப்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, சில இடங்கள்ல போட முடியாமல் இருக்கும்.
ம் ஓகே. ம் ம் ம்
இதுக்காக நான் திரும்பவும் சொல்றேன், சார் கேட்டதுக்கு சண்டிகர் எலெக்ஷனை பத்தி அவர் சொல்லவே இல்லை, வெளியேற்ற
நான் சொல்றேன், பதில் சொல்றேன். அது எனக்கு டைம் இல்ல, நீங்க டைம் கொடுத்தீங்கன்னா அதுக்கும்
இல்லை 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 சரி,
இல்ல ரொம்ப.
பதில் சொல்றேன்.
உங்களோட டைம் சார்.
ஆமா சார், நானும் தான் பேச முடியும்.
முக்கியமான புள்ளிகளுக்கு நீங்க பதில் சொல்லிருங்க.
சரி, okay okay, right
ஏங்க எல்லா புள்ளியும் தான் பல
எழுப்பப்பட்ட பல
right
கேள்வி நாங்க நீங்க நாலு பேரு நீங்க நாலு பேருக்கு நாற்பது நிமிஷம் கொடுக்குறீங்க, எங்க ரெண்டு பேருக்கு இருபது நிமிஷம் கொடுக்குறீங்க.
டிஜிட்டல் ஓட்டர் லிஸ்ட் ஏன் நீங்க மாத்துறீங்கன்னு சொல்றாங்க.
நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்?
எனவே எனவே எந்த நாலு பேர் இருக்காங்க?
இவர் வந்ததுக்கு தான் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இல்ல திரு ராஜகோபால், உங்களுக்கு நிறைய நேரம் கொடுத்திருக்கு. நீங்க திருப்பி வேணா ரிப்பீட்ல கூட போய் பாருங்க.
இல்ல இல்ல டைம் இல்ல, அவர் சொல்றாரு, நான் பேச
பொன்ராஜ் முதல் முறையா வந்ததுனால
இல்ல அவர்
நான்
ஒண்ணு இல்ல
சார் அவர்
எங்க டைம்
ஒண்ணும் இல்ல ஒண்ணு இல்ல இல்ல திரு ராஜகோபால் ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல அவர் சொல்ற இல்ல இல்ல
இல்ல இல்ல
நான் பாயிண்ட் சொல்றேன்.
இல்ல இல்ல அவர் சொல்ற கருத்து
இல்ல இங்க ஒரே நிமிஷம்.
பாயிண்ட் சொல்லுங்க.
இல்ல இல்ல
நாங்க நாங்க ரெண்டு பேர் தான்.
சண்டிகருக்கு பதில் சொல்றேங்க. சண்டிகருக்கு காரணம் அது மேயர் election.
இல்லங்க ஒரு நிமிஷம் இருங்க. இது நீங்க இப்படி போனா போய்கிட்டே இருக்கலாம். நான் இப்ப செய்திக்கான நேரத்தை தான் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் திரு ராஜகோபால்.
அதுதான் நான் சொல்றேன், எனக்கு தெரியும்.
ஏன்னா ஏன்னா நீங்க சந்தேகப்படுறீங்க. நான் வந்து அந்த மாதிரியான ஒருதலை பட்சத்துக்கான இடமே இங்க கிடையாது.
சந்தேகப்படல. நான் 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 வாதிடவே விரும்பல.
ரெண்டு கருத்தும் மக்கள் பார்க்கட்டும்.
இது எலெக்ஷன் கமிஷனோட வாதம்.
இல்ல இல்ல திரு ராஜகோபால், எனக்கு புரியுது.
நான் நடைமுறையை தான் சொல்றேன்.
நீங்க இந்த கருத்தை மக்கள் பார்க்கட்டும், மக்கள் முடிவெடுக்கட்டும். இங்க ஒரு சார்பான நிலைப்பாடு எடுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
எடுங்க, நீங்க எடுங்க.
நீங்க முழுமையா சொல்லிட்டீங்க.
இல்ல இல்ல நீங்க ரொம்ப நேரம் பேசிருக்கீங்க.
நீங்க தான் நிறைய நேரம் பயன்படுத்திட்டீங்க.
அவர் தான் சண்டிகர்
இல்ல நான் கேட்கிறேன்.
நன்றி நன்றி.
பேசலன்றாரு.
அதாவது மோசடிக்கான ஒரு தேர்தல் ஆணையத்தை உருவாக்கி மோசடியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். எனவேதான் போராட்டம் இது தொடரும். நன்றி.